அஸ்தினாபுரியின் சிம்மாசனம் விதியின் விளையாட்டால் பார்வையற்ற திருதராஷ்டிரனுக்கு பதிலாக அவனது இளைய சகோதரனான வீரமிக்க பாண்டுவுக்கு சொந்தமாகிறது. அழகுமிக்க தோற்றமும் ஒப்பற்ற வீரமும் கொண்ட பாண்டு பல தேசங்களை வென்று புகழ் பெறுகிறான். குந்தி தேவியையும் சாந்தமான மாத்ரி தேவியையும் தன் மனைவியாக ஏற்கிறான். ஒரு நாள் பாண்டு வேட்டையாடுவதற்காக காற்றுக்குள் செல்கிறான். அடர்ந்த வனத்தில் தனித்திருந்த போது அவன் ஒரு வினோதமான காட்சியை காண்கிறான். இரண்டு மான்கள் அன்பின் ஆழத்தில் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து இயற்கையின் ரகசிய நடனத்தை ஆடிக்கொண்டிருந்தன. வேட்டைக்காரனின் உள்ளுணர்வு பாண்டுவை தூண்டவே ஒரே அம்பில் இரு மான்களையும் வீழ்த்த அம்பை எய்கிறான். அவன் எய்த அம்பின் குறி தவறவில்லை. வீழ்ந்த மான்களுக்கு அருகில் சென்று பார்த்தபோது அவனது இதயம் திகிலில் உறைகிறது. அந்த மான்கள் பெரும் தவசீலரான கிண்டம முனிவரும் அவரது பத்தினியும் ஆவர். பாண்டுவின் மனம் குற்ற உணர்ச்சியால் குமையவே முனிவரின் காலில் விழுந்து கதறுகிறான். தான் மான்கள் என்று தவறாக நினைத்து விட்டதாக எவ்வளவோ சொல்லி மன்றாடுகிறான். ஆனால் மரண வேதனையில் இருந்த கிண்டம முனிவர் நியாயமான ஒரு கேள்வி ஒன்றை எழுப்புகிறார். காமத்தில் ஈடுபட்டிருக்கும் இரு உயிரினங்களை கொல்ல நினைக்கும் மனம் படைத்தவன் எப்படிப்பட்ட மனிதனாக இருக்க முடியும் என்று அவனை பார்த்து கேட்கிறார். தன் இறுதி மூச்சில் கிண்டம முனிவர் பாண்டுவுக்கு சாபமிடுகிறார். அரசனே, இனி நீ உன் மனைவியருடன் இன்புற எண்ணினால் அந்த கணமே மரணம் உன்னை தழுவும் என்று கர்ஜிக்கிறார். அந்த சாபம் பாண்டுவின் இல்லத்தில் கவலை தோய்ந்த நிழலை பரப்புகிறது. இந்த சாபம் அளிக்கப்படவே பாண்டுவின் புதல்வர்களான புகழ்மிக்க பாண்டவர்கள் எப்படி பிறந்தார்கள்? மகாபாரத சீரிஸோட அடுத்தடுத்த எபிசோட்ஸை கேட்கணும்னா கதகளிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது கதகளி, உலக கதைகள் ஒரே இடத்தில்.